இன்றைக்கி தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 50 கிராம் பூண்டு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் 7 சேர்த்துக்கலாம். 5 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பை இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அடுப்பில் பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளியை வந்து அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடணும். தக்காளி பூண்டு இதில் இருக்க பச்சை ஸ்மெல்லு போகணும், வதக்கி விடணும். அதுக்கப்புறம் 2 கப் தண்ணி வந்து மிக்சி ஜாரை கழுவிட்டு அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விடணும். இந்த சட்னி வந்து தண்ணியாக தான் இருக்கும். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு 1/4 கப் இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இட்லி மாவு வந்து புளிப்பாக இருக்கக்கூடாது. மாவு சேர்த்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். ஏன்னா மாவு சேர்த்துருக்கனால சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இன்னொரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.